கர்த்தர் எவைகளை ஆசீர்வதிப்பார்? எவைகளை விலக்குவார்? கர்த்தர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார், வியாதியை உன்னிலிருந்து விலக்குவார். சீத்திம் மரத்தால் செய்யப்பட்ட பெட்டியின் நீளம், அகலம், உயரம் என்ன? விடை 2.5 முழம் நீளம், 1.5 முழம் அகலம், 1.5 முழம் உயரம். கிருபாசனத்தின் நீளம், அகலம் என்ன? விடை 2.5 முழம் நீளம், 1.5 முழம் அகலம். கேருபீன்களை எதினால் செய்ய வேண்டும்? விடை கேருபீன்களை பொன்னினால் செய்ய வேண்டும். மேஜையின் மேல் நித்தமும் எதை வைக்க வேண்டும்? விடை சமூகத்தப்பங்களை வைக்க வேண்டும். குத்துவிளக்கின் பக்கங்களில் எத்தனை கிளைகள் விட வேண்டும்? விடை 6 கிளைகள் விட வேண்டும்.